அண்ணன் அமெரிக்கா நினைச்சதெல்லாம் நடத்திட முடியுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏகப்பட்ட இடத்துல பேக் ஃபயர் ஆயிருக்கான். அதே மாதிரி பயப்புள்ள போன இடத்துல எல்லாம் ஜெயிச்சிருக்கானா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பயப்புள்ள பேக் ஃபயர் ஆயிருக்கு. ஆனாலும் மற்ற நாடுகள் ஒரு சில இடங்கள்ல தோத்துட்டாங்க அப்படின்னா பொருளாதார பலத்தை இழக்க வேண்டியது வரும். அட்லீஸ்ட் வளர்ச்சியவாச்சும் கொஞ்ச நாள் தள்ளி போட வேண்டியதாக வரும். ஆனால் அமெரிக்கா மட்டும் அந்த ஜோனுக்குள்ளேயே நின்று தொலைய மாட்டான். அது ஒன்று தான் இன்னைக்கு வரையும் அவனை அண்ணன் அமெரிக்காவாக வச்சிருக்கு. ஆனால் வருங்காலங்களில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக பயணிக்க முடியாது அப்படின்னு ஏகப்பட்ட சிக்னல் வருது. அதெல்லாம் இன்னொரு தடவை விரிவாக பார்ப்போம். அப்படி என்னத்ததான் கையில் வச்சிருக்கேன் அப்படின்னா அடி வாங்கிட்டு போல ஜோரில் டாலரை பிரிண்ட் பண்ணி விட்டுருவா தலைவர். அதோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு. அதுக்கடுத்து பிரச்சனைகளை அப்போ தள்ளி போட்டுடலாம், இல்லை முடிஞ்சு போச்சுன்னு எடுத்துக்கலாம். இந்த கெத்துல தான் ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த கெத்தெல்லாம் ஓரமா வை. ராஜதந்திர ரீதியிலே உன்னைய சுக்குநூறா அடிக்கலாம். நீ டாலரை பிரிண்ட் பண்ண பட்டலை அமுக்கிறதுக்கு முன்னாடியே உன் கையை துண்டா ஆக்கிடுவோம் பார்த்து கேட்குற மாதிரி இந்தியா சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. இதை அவன் பிளான் போட்டாளா, அதில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாமா, இல்லை நம்ம பிளான் போடுறது தெரியாமல் அவன் தப்பான நேரத்தில் எக்ஸிக்யூட் பண்ணானா அப்படிங்கிறலாம் இப்போதைக்கு டேட்டா வெளில இல்லை, வெளில வரும்போது பார்த்துக்கலாம். அப்படி என்னத்தை தான் பண்ணி தொலைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பெருசாக யோசிக்க வேணாம். ஊர் உலகத்தில் பேசுகிறத தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போய் பாகிஸ்தான் சம்பவம் பண்ணியிருக்கு. சீச்சி இவனுக்கு இதெல்லாம் ஒர்த்தே இல்லை, இவனுக்கு செஞ்சதுக்கு ஒரு 3 காரணம் இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக சிடிஎல்ல நம்ம பார்த்தோம். அந்த 3 காரணம் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஆனால் அமெரிக்காவோட வெர்ஷன்னு ஒன்று இருக்குல்ல, பொதுவாகவே எங்கேயாச்சும் ஒரு சம்பவம் பண்ணுது, ஏதோ ஒரு நாடு சம்பவம் பண்ணுது அப்படின்னா ஒன்று அந்த இடத்துல அமெரிக்கா ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கான், இல்லை அந்த சம்பவம் நடந்தப்ப அதை ட்ரிகர் பண்ணிடுவான். அப்போ இங்கே பாகிஸ்தானில் நடக்குது. பாகிஸ்தானில் மக்களுக்கு கஞ்சி குடிக்கிறாங்களோ இல்லையோ, தலைவர்கள் போய் கஞ்சி குடிக்கிற இடம் எது? வெள்ளை மாளிகை. அப்போ இந்த பையன் போய் ஆப்கானில் அடித்தா பின்னாடி அவன் இருப்பானா அப்படின்னு கேட்டால் சத்தியமா இருப்பான்டா, அவன் தான் ஸ்கெட்சு போட்டு தந்திருப்பான் அப்படின்னு ஊரும் சொல்லும் உலகமும் சொல்லும் அமெரிக்காக்குள்ளேயும் சொல்கிறாங்க. ட்ரம்ப்போட நிர்வாகம் தான் ஏர்பேஸ் கிடைக்காத கோவத்தில் தட்டு அவளை அப்படின்னு சொல்லியிருக்கும் அப்படிங்கிறாங்க. உள்ள சில கூட்டம் தட்டுலாம் கூப்பிட்டு திட்ட மாட்டியா, அவளே கோவத்தில் இருக்கியா அப்படின்னு ஆசிப் முனீர் இதை பயன்படுத்திக்கிட்டா தீவிரவாதிக்கு தீவிரவாதி புத்தி தானே போகும் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா கர்மமும் உண்மையா இருக்கும். ஆனால் பேக் ஃபயர் எங்கேருந்து வருதுங்கிறது தான் இங்கே விஷயமே. காரணம், ஆப்கானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்குள்ள வரார், அதுவே ஆபத்து அப்படின்னு நினைச்சு அடிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். இப்போ இவர் இங்கேயே உட்காந்து பாகிஸ்தானை தூக்கி போட்டு மிதிச்சிட்டாரு. அட லூசு பயலுகளா, என்னமோ தாக்கி புட்டோம் கிழிச்சு புட்டோங்கிறாங்க. டேலே வெடிச்ச உண்டு தாண்டா கேட்டுச்சு. இந்தியாவில் தீபாவளி நேரம், ஆப்கானிஸ்தானில் எப்பயுமே வெடிச்ச உண்டுங்கிறது மேலே வானத்தை பார்த்தே நாங்கள் சுட்டுக்கு திரிவோம்டா எல்லாத்துக்கும். வெட்டி பையன் ஒரு வெடிச்சத்தை போட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தாலிபானோட மினிஸ்டரும் போட்டு உடைக்க, இது பத்தாதா, அதுவும் இந்தியாவில் இருந்து அப்படியேவா பங்காளி சொன்னார், நீ வேற அடிச்சு விட்ற அப்படின்னு கேட்கக்கூடாது. சாராம்சம் இதான். அவர் மொழியில் அசிங்கப்படுத்தி விட்டாரு பாகிஸ்தானை. காரணம், பாகிஸ்தானோட வெர்ஷன் அப்படிங்கிறது அங்கே உள்ள பாகிஸ்தான் தாலிபானோட தலைவனுக்கே நாங்கள் டிக்கெட் கிழிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான். ஃபுட்டேஜ் எதையாச்சும் காட்டி தொலைக்கணும், காட்டி தொலைக்கல. இவர்களை பொறுத்தவரையும் அது ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதாவது குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்துச்சு, குண்டு சத்தம் கேட்டுச்சு, பயப்படாதீங்க, உயிர் சேதாரம் இல்லை, பொருள் சேதாரம் இல்லை அப்படின்னு கடந்து போயிட்டாங்க. தாலிபான்களை பொறுத்தவரையும் உண்மை சொல்லுவாங்க அப்படின்லாம் நம்ம தேட தேவையில்லை, பொய்யும் சொல்லலாம் உண்மையும் சொல்லலாம். ஆனால் பாகிஸ்தான் ஆப்ரேஷன் ஃபெயிலியர் அப்படின்னா 10 நாளில் தெரிஞ்சு போயிடும். இல்லை சக்ஸஸ் அப்படின்னாலும் 10 நாளில் தெரிஞ்சு போயிடும். சம்மந்தப்பட்ட தலைவன் ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடணும்ல, வெளில வந்து விடாட்டியும் அடுத்த கட்ட தலைவரை அறிவிப்பாங்கல்ல, அதில் தெரிஞ்சு போயிடும். ஆனால் தாலிபான்களோட பதிலடி அப்படிங்கிறது பாகிஸ்தான் தாங்குமா? அதுதான் இங்கே விஷயமே. பாகிஸ்தான் தாங்காது. பாகிஸ்தான் தாங்கிறதுக்கு முன்னாடியே இந்தியாவில் இருந்து ஆப்கானோட தலைவர்கள் பேசுறது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலியாக மாறி ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காரணம், இவனுங்க விடுதலை வாங்கும்போதே எங்கள் கையில் தான் அந்த நாடு அப்படின்னாங்க. எல்லையிலேருந்து அந்த நாட்டை கூட பார்க்க முடியல, தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இப்போ இங்கேயே உட்காந்து தாலிபான் மினிஸ்டர் 2 விஷயம் பதிவு பண்ணுறார். ஒன்று அப்படிங்கிறது அந்த பிராந்தியம், அதாவது ஆப்கானுக்குள்ளே வேற ஒரு இராணுவம்லாம் நுழையிறது, அந்த மொத்த பிராந்தியத்துக்கும் ஆபத்து, செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி பாகிஸ்தான் பையன் மூடிட்டு இருக்கணும், இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணால் தொலைச்சி போடுவோம். அதே மாதிரி இப்போ பண்ணது சம்பவமே கிடையாது, நீ மட்டும் சம்பவம்னு சொல்லிக்கிட்டு தெரியாத அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை கிழிச்சு தொங்க விட்டாரு இந்தியாவுக்குள்ளே உட்கார்ந்து. இப்போதைக்கு ஆப்கானோட முகம், தாலிபான்கள் முகம் அப்படின்னா அமைச்சர் முத்தாகி தான். அதனால அவரோட ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது படு ஸ்ட்ராங்காக பார்க்கப்படும். இதில் பாகிஸ்தானை வச்சு வேற செஞ்சு விட்டார். இதுக்கும் மேலே பாகிஸ்தான் வம்பு பண்ணுவானா? வம்பு பண்ணுவான். ஆனால் செதற போகிற நாள் அப்படிங்கிறது 3 திசைகளில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒன்று, நம்ம ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தூக்கி போட்டு மிதிப்போம். ரெண்டாவது அப்படிங்கிறது பலூச்சிஸ்தான் பகுதியிலையும் அடி வாங்குவாங்க. அடுத்து ஆப்கான் எல்லைகள்லையும் பெரிய அளவு அவர்களுக்குள்ளேயும் எல்லை பிரச்சனை இருக்குது, அதுவும் ட்ரிகர் ஆகும். இந்த பாகிஸ்தான் கோமாளியை சுற்றிக்கிட்டு தெரிஞ்சால் ட்ரம்ப்போட நிலைமை கோமாளித்தனமாக மாறிடுங்கிறதா இந்தியா ஒட்டு மொத்தமாக இருந்தாலும் இங்கேருந்தே பேசியா அப்படின்னு சொல்லி தட்டி விட்டதோட முழு பின்னணின்னு டெல்லியில் பேசப்படுது.